வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஜானகி அம்மா வந்து தனா கிட்ட கல்யாண நாள் வாழ்த்து சொல்ல வீட்டுக்கு வராங்க. வந்ததோட நம்ம தனாட்ட சொல்கிறாங்க, உன் அப்பா உன்னை பொண்ணாட்டு வந்து ஏற்றுக்கிடுவாங்க, கண்டிப்பாக நீ இந்த போட்டியில் வெற்றி பெறணும். உங்கள் அப்பா தானே இப்போ பேட்மிண்டன் அகாடமிக்கு தலைவராக இருக்காங்க, அப்போ நான் அவங்களுக்கு அந்த இடத்துல நீ வந்து போட்டியில் வெற்றி பெற்று என் பொண்ணால் வந்து எப்போவுமே நான் வந்து பெருமை தான் படுறேன்னு உங்கள் அப்பா வாயாலே வந்து உன்னை பேச வைக்கணும் தானா, அதுக்காக நீ கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தனாட்ட சொல்கிறாங்க. நம்ம தனாவுக்கு செம கவலையாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து அந்த நபர்கிட்ட 5 லட்ச ரூபா வாங்கி நான் வந்து கண்டிப்பாக ஃபைனலில் தோத்துருவேன், உங்கள் பொண்ணு ஜெயிக்கட்டும் அப்படின்னு வந்து வாக்கு கொடுத்தமே இப்போ என்ன ஆகுது அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. எனக்கு அப்பாவோட ஆசை தான் முக்கியம், நான் வந்து அப்பாக்காக கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற போகிறேன், அந்த 5 லட்சத்து ரூபாயை ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து ஒரு முடிவை வந்து நம்ம தனா வந்து எடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம மாயாவுக்கு ஒரு பயங்கரமான கனவு வருது. அதில் வந்து நம்ம சீனு வந்து சாரு கழுத்தில் வந்து கல்யாணம் பண்ணுறாரு. இதை பார்த்து சும்மா அதிர்ச்சியில் மாயா வந்து கத்துறாங்க. ரெண்டு பேரும் சீனு இங்கே நில்லு வா அப்படின்னு வந்து நம்ம சீனுவை தேடி வந்து மாயா போகிறாங்க. பத்மா பார்வதி கையை பிடிச்சி திருக்குறாங்க. ஏண்டி நாங்கள் கஷ்டப்பட்டு சாரு கூட கல்யாணம் பண்ணி வச்சா நீ வந்து பிரிச்சுட்டு போறதுக்கா நிற்கிற, சும்மா இருடி, நீ இங்கே தங்கிடலான்னு பாத்தியா, உன்னை ஓட விடுறதுக்கு தான் இந்த கல்யாணமே, நீ இந்த வீட்டை விட்டு போயே ஆகணும். இப்போ வந்து என்னோட மருமக சாரு தான், சீனு சாரு கூட என் சீனு சந்தோஷமா வாழ போறாண்டி, நீ வயிறறிஞ்சு சாக போற, நீ போயிரு அப்படின்னு வந்து பயங்கரமா வந்து கையை பிடிச்சி திருக்குறது மாதிரி வந்து ஒரு கனவு வந்து வருது. இதை பார்த்தோன்னா அதிர்ந்து போய் எழும்புறாங்க நம்ம மாயா. என்ன கனவு இது? என்னோட கல்யாண நாள் இன்னைக்கு, இன்னைக்கு போய் இந்த கல்யாணம் வந்திருக்கே, இந்த கனவு வந்திருக்கே, இனி என்னடா பண்ணுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் மாயாவுக்கு வந்து கல்யாண நாள் வாழ்த்துக்கள் வந்து சொல்றாங்க. சரி பெரியம்மா, நான் வந்து ஒரு கெட்ட கனவு வந்துச்சு. என்ன கனவு? சீனுவுக்கு வந்து சாரு கூட வந்து கல்யாணம் ஆகுது மாதிரி ஒரு கனவு. நீ எதையும் போட்டு மனசை வந்து குழப்பிக்கிடாத, நீ வந்து சாருக்கு வந்து எப்படியும் வந்து சீனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, நீ தாண்டி எங்கள் சீனுக்கு மனைவி, அதனால வந்து சந்தோஷமா இரு மாயா, இன்னைக்கு உனக்கு கல்யாண நாளில் கண்டதையும் போட்டு மனசுக்குள்ள குழப்பிக்கிடாத, வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து நம்ம மாயாவை கூட்டிட்டு ஜானகி அம்மா வந்து கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு தனாவுக்கும் கல்யாண நாளில் அவளை சந்திச்சு நம்ம வந்து அவளுக்கும் வந்து வாழ்த்து தெரிவிக்கலாம் அப்படின்னு வந்து தனா வீட்டுக்கு போறாங்க. அப்பதான் தனாட்ட பேசிக்கிட்டு சொல்றாங்க, இந்த பாரு தனா, உனக்கு உன் அப்பாவும் நீனும் வந்து ஒன்று சேர்றதுக்கு ஒரே வழி இந்த போட்டி தான் இந்த காம்படிஷன், அதான் பேட்மிண்டன் போட்டி வருதுல்ல, இந்த காம்படிஷனில் நீ வெற்றி வெற்றி பெற்றுட்டேன்னா என் பொண்ணு தான் அந்த வெற்றி பெற்ற தனா அப்படின்னு வந்து அவர் பெருமையாக சொல்லதுக்கு இது உனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. அவர் கண்டிப்பாக இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சியன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிடுவார் உன்னை, கண்டிப்பாக நீ என்ன ஜெயிக்கணும் தனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்பந்தான் நம்ம தனாவுக்கு வந்து அப்படியே மூளைக்கு சுர்ருன்னு வந்து படுது. ஆமாம், நம்ம அப்பா வந்து இந்த போட்டியில் வெற்றி பெற்றா ஒருவேளை கண்டிப்பாக நான் என்னையும் கதிரையும் வந்து மனசார ஏற்றுக்கலாம். ஆனால் நான் தான் 5 லட்ச ரூபாயை வாங்கி அந்த ஸ்பான்சர்கிட்ட எடுத்து அவங்க மகளை வந்து ஜெயிக்க வைக்க தான் நான் சொல்லிட்டேனே, இனி என்னடா பண்ண, அவங்களுக்கு 5 லட்ச ரூபாயை கொடுத்தா கண்டிப்பாக நம்ம திருப்பி கொடுத்துட்டோம்னா இந்த போட்டியில் வந்து நான் வெற்றி பெறலாம், கண்டிப்பாக 5 லட்ச ரூபாயை ரிட்டர்ன் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம தனா. அதோட இந்த தனக்கு ஏற்பட்ட இக்கட்டான நிலையை நம்ம மாயா கிட்ட வந்து தனியாக பார்த்து சொல்கிறாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் வந்து 5 லட்ச ரூபாயை வாங்கி தான் நான் வந்து கதிருக்கு வந்து கொடுத்தேன், இப்போ என்ன பண்ண இதுலேருந்து மீளதுக்கு நீ பழைய ஸ்பான்சருக்கு வந்து அந்த ரூபாயை வாங்கி கொடுத்துக்கிட்டு இனி மீதி 5 லட்ச ரூபா தோத்தான்னா கிடைக்கிறத வச்சு நான் கதிருக்கு வந்து கொடுக்கலாம், தொழிலில் வந்து முன்னேறன்னு நினச்சேன். ஆனால் இப்போ அப்பாவுக்காக அப்பாவும் நான் இந்த பேட்மிண்டன் அகாடமிக்கு வந்து தலைவராக வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ அப்பா அந்த தலைவர் வகுப்பு இருக்கனால பதவியில் இருக்கனால கண்டிப்பாக நான் விளையாடதை பார்க்க வருவாங்க. ஆனால் அதில் நான் தோத்தேன்னா அப்பாவுக்கு அது ஒரு பெரிய அவமானம். இப்போ என்ன பண்ண இதுலேருந்து மீள மாயா நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு வந்து நம்ம தனா வந்து சொல்கிறாங்க. நீ இப்படி ஒரு முடிவை எடுப்பேன்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல தனா, நீ ரகுராம் பொண்ணாட்டு இருந்துக்கிட்டு இந்த முடிவை எதுக்காக நீ எடுத்த அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. உனக்கு போட்டியில் உன் மேலே உள்ள திறமையை நீ விலை கொடுத்து வந்து அதை இல்லை அப்படின்னு ஆக்க பார்க்குறியா, நீ தான் வெற்றி பெறுவ, நீ அவருக்கு கூட தெரிஞ்சிருக்க ஆப்போசிட்டில் உனக்கு ஸ்பான்சராக வந்து 5 லட்சம் தந்தவங்களுக்கு அப்படி இருக்க நேரம் நீ அவங்க பொண்ணை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீ தோக்கணுமாடி, இந்த அரி இதெல்லாம் உனக்கு எப்படி வந்து வந்துச்சுன்னு தெரியல, இந்த 5 லட்ச ரூபாயை தானே விடு, நான் உனக்கு இதை ரெடி பண்ணி தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த ஸ்பான்சர்கிட்ட கொடுத்து உங்கள் மகா வந்து ஜெயிக்க போகிறதில்ல, எங்கள் தனா தான் ஜெயிக்க போகிறா அப்படின்னு வந்து நான் சொல்வேன், கண்டிப்பாக நீ போட்டியில் வெற்றி பெறணும், பெரியப்பாவுக்கு உன்னால் தலை நிமிர்ந்து தான் நிற்கணுமே தவிர தலை குனிவை ஏற்படுத்திடக்கூடாது தானா, நீ அதுக்காக கடுமையாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தனாவுக்கு வந்து புத்திமதி சொல்லி கொடுக்குறாங்க மாயா. ஆமாம், இப்போதான் மாயா கிட்ட கேட்ட பிறகுதான் ஒரு தெளிவுக்கு வந்திருக்கு. முதல்ல அந்த ஸ்பான்சருக்கு எப்படியாவது 5 லட்ச ரூபாயை கொண்டு கொடுத்து அதுல இருந்து மீளணும், அப்பதான் வந்து ஜெயிக்க முடியும். ஜெயிச்சு எங்க அப்பா கண்டிப்பா இந்த போட்டியை பார்க்க வருவாங்க, அவங்களுக்கு நான் பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு வந்து தனா மனசுல ஒரு எண்ணத்தை விதைச்சிட்டாங்க. தனா வந்து கண்டிப்பா இனி ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வெறியோட இருக்காங்கங்க.